ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் 12 ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, இந்த மாதத்தில் என்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தையும் ராசியும் மாற்றி அமைத்து நமக்கான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 5ஆம் தேதி என்று அற்புதமான அமாவாசையும் கூட. இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழப்போகுது, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் மேசராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குமே ஒரு சிறப்பான பலன்களும் ஒரு தனித்துவமும் வந்து காணப்படும். அந்த வகையில் தான் ஜூலை மாதம் 5ஆம் தேதியில் வரக்கூடிய அமாவாசையும் கூட. அதாவது அமாவாசை அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த ஒரு நாளில் யார் ஒருவர் தவறாமல் வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னோர் சாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதே போல் குலதெய்வத்தினுடைய சாபமும் வந்து இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல நாளில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. அதாவது மேசம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. அதாவது இந்த மாதத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் அப்படின்னு 4 கிரகங்கள் பெயர்ச்சி நடக்க போகுது. இதன் காரணமாக 12 ராசிகளின் மீதும் அதனுடைய தாக்கங்களானது இருக்கும். இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மேசராசி நேர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் மேசம் ராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்குவதற்கு இது ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது 5ஆம் தேதி அமாவாசை வருது. அமாவாசைக்கு அப்புறமா கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுதுங்க. ஸோ ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்குது. அதனைத் தொடர்ந்து 12ஆம் தேதி மேசராசியில இருந்து ரிஷபத்திற்கு செல்லக்கூடிய செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது அமைந்திருக்கு. மேலும் ஜூலை 16ஆம் தேதி அன்று மிதுன ராசியில இருந்து கடகத்திற்கு செல்லக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியானது காணப்படுது. மேலும் ஜூலை 9ஆம் தேதி அன்று சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் 31ஆம் தேதி அன்று சிம்ம ராசியில சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் வந்து ஏற்பட போகுதுங்க. இதுவே ஜூலை மாதத்துல நிகழக்கூடிய அற்புதமான கிரக பெயர்ச்சிகளாகவும் காணப்படுது. பொதுவாக இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு சுபமான ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு அசுபமான ஒரு பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ஜூலை மாதத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது மற்றும் இந்த பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
வாங்க இப்போ மேசம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 2024ஆம் வருடத்திற்கான 7வது மாதமாக வரக்கூடியது இந்த ஜூலை மாதம். இந்த அற்புதமான ஜூலை மாதத்துல 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியால மேசராசி நேயர்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு பல வழிகளில் இருந்து பணம் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ்லாம் அதிகமாகவே இருக்குது. இதனால் உங்களுடைய நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்பவே முன்னேற்றம் அடையுங்க. இருந்தாலுமே கூட தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே கூட கூடுதலாக வந்து உங்களால் சேமிக்க முடியும். அற்புதமான ஒரு நிதி நிலையானது உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் எதுவுமே செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாவது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் சிறப்பான கவனத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற விஷயம்னா அது ஆரோக்கியம் மட்டுமா தான் இருக்க போகுது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தை முடிந்த அளவுக்கு நீங்கள் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மேசராசி என்பர்கள் வந்து எந்த ஒரு துன்பத்தை கண்டும் துவண்டு போக மாட்டாங்க. சொல்லப்போனால் இவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் இவங்க மனசுக்குள்ள துன்பத்தை வந்து மறைச்சி வச்சிருந்தாலுமே கூட வெளியில எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே மகிழ்ச்சியை வந்து காண்பிக்கக்கூடிய அற்புதமான திறமை படைத்தவங்க. இந்த ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பல வகைகள்லையும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. சொல்லப்போனால் இந்த நாட்களில் தெய்வ பக்தி அப்படிங்கிறது மேசராசி என்பவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். மகிழ்ச்சியான பயணங்கள் தான் இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க. இதனோட உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதையும் சமாளிச்சிடலாம், என்ன வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மேலும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் வந்து கவனத்தை செலுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களின் மூலமாக கூட உங்களுக்கு வீண் பழியானது ஏற்படலாம். ஸோ இது போல் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கான நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே இருக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் ஏதாவது உங்களுக்கு மனம் நோகும்படியான விஷயங்கள் கூட ஏற்படுங்க. ஸோ வந்து அதுலேயும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது போல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் பிள்ளைகளுடைய கல்வியில் மட்டும் நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்பவே அக்கறை எடுத்துக்கோங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு கெட்ட கனவுகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து வர ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகி செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய மனதில் எப்போதுமே வந்து ஒரு நிலையான எண்ணம் அப்படின்றதோட நீங்கள் ஸ்ட்ராங்காகவும் தன்னம்பிக்கையோடும் இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். பண நெருக்கடிகளானது கண்டிப்பாக உங்களுக்கு குறைஞ்சிடுங்க. அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் படாதீங்க. அதே போல் எதிர்பார்த்த உதவிகளும் இந்த டைமில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் மேசம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் காணப்படுது.
ஸோ ஆர்டர்கள் மற்றும் பொருட்களை வந்து சப்ளை செய்வதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்படலாங்க. ஆனாலும் உங்களுக்கு சரியான நேரத்தில் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூடுதலான பணி சுமையானது இருக்க போகுது. ஸோ முக்கியமான பொறுப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கூட உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் கிடைச்சாலுமே கூட சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாகவே நீங்கள் எல்லா விஷயங்களையும் சிறப்பாகவே வந்து செயலாற்ற முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நேரத்தில் தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக நிறைய காரிய அனுகூலங்களானது உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி மற்றவங்கள்ட்ட பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் மன துணிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். காரிய வெற்றி அனைத்துக்கும் தேவையான உதவிகள் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இடமாற்றம், பதவி இறக்கம் போன்றவற்றையெல்லாம் வந்து சந்திக்க வேண்டி இருக்கலாம். ஸோ இருந்தாலுமே கூட உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நல்ல பெயர் பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து அழியாது. நிறைய நல்ல பெயர் வந்து எடுப்பீங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்விக்காக நிறைய செலவுகள் இந்த டைமில் வந்து ஏற்படும். கல்வியில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை பார்த்திங்கன்னா இந்த டைமில் மாணவர்கள்ட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசியை பொறுத்து ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படிங்கிறதாங்க. எப்போதுமே நட்சத்திரங்களை பொறுத்து பார்க்கையில ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய பேச்சானது உங்கள்கிட்ட வந்து காணப்படும். மேலும் ராசிநாதன் செவ்வாயினுடைய சஞ்சாரத்தினால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாகவே நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் முக்கிய நபர்களுடைய சந்திப்பும் அவர்களுடைய உதவியும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியமானது வலுப்பெறும். மனதில் தைரியம் கூடும், தன்னம்பிக்கை பிறக்கும். எடுத்த காரியங்களை எல்லாம் செய்து முடித்து அதில் எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளும். கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பலன்கள் தாங்க. இந்த மாதம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினுடைய சஞ்சாரத்தின் காரணமாக தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படும். மேலும் எதிரில் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். அதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இதை தொடர்ந்து வியாபாரம் தொடர்பான செலவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அதாவது உங்களுடைய செலவுகளுக்கு ஏற்ற நல்ல ஒரு முன்னேற்றமும் வந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் முக்கியமான பொறுப்புகளானது கிடைக்கலாம். மேலும் உங்களுடைய செயல் திறமையானது அதிகரித்து காணப்படும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மேசராசினியர்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வணங்கிக்கோங்க. முருகனை வணங்கும் பொழுது உங்களுக்கு காரிய தடைகள் எல்லாமே நீங்கி போகும். எதிர்பார்த்த வெற்றிகளானது கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன் மற்றும் வெள்ளி சந்திராஷ்டம தினங்களாக ஜூலை 17 மற்றும் 18ஆம் தேதி அமைந்துள்ளது. இது போன்ற சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்பவே நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். அதே போல் வண்டி வாகன பயணங்களையும் அன்றைய தினத்தில் தவிர்த்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக ஜூலை மாதம் 9, 10 மற்றும் 11ஆம் தேதி அமைந்திருக்கு.
இந்த தேதிகளில் உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான வேலைகள் ஏதாவது இருக்குன்னா தாராளமாக செய்துக்கலாங்க. ஜூலை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்படுது, அதனால் என்னென்ன பலன்களை மேசராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.